நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுது உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகவும் ஆனந்தப்படுகிறோம். இன்றைக்கு நாம் இங்கே எதற்காக கூடியிருக்கிறோம் என்றால், நாம் இப்போது விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இதன் பிறகு எப்போதுமே விழிக்க முடியாது என்பதை நம்முடைய சகோதரர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான். கடந்த சில வருடங்களாகவே இந்த பெண்கள் ஏதோ பெண் சுதந்திரம், பேச்சுரிமை, எழுத்துரிமை, பாலியல் பாகுபாடு, கருத்து சுதந்திரம், ஆணாதிக்கம் என்று என்னென்னமோ பேசிக்கொண்டு வருகிறார்கள். நமக்கு ஒன்றும் புரியவில்லை, விளங்கவே இல்லை. இவர்கள் எதை பெண் சுதந்திரம் என்கிறார்கள், எதை பாலியல் பாகுபாடு என்கிறார்கள், எதை ஆணாதிக்கம் என்கிறார்கள் என்பதில் நமக்குள்ளேயே, அதாவது ஆண்களாகிய நமக்குள் கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. காரணம், நமக்குள்ளே இருக்கிற சில கருங்காலிகள் தான். அதற்காகத்தான் இந்த அமைப்பு, அதற்காகத்தான் இந்த அழைப்பு, இந்த கூட்ட ஏற்பாடுகள். நண்பர்களே, நாம் ஆள பிறந்தவர்கள், பெண்கள் அடிமைப்பட பிறந்தவர்கள். இந்த இயற்கை அமைப்பையே தகர்த்தெறிய நினைக்கும் சில குள்ளநரி பெண்ணியத்தை நாம் அடியோடு அழிக்காவிட்டால் வரும் காலங்களில் நம் ஆண் வாரிசுகள் வீட்டிலிருந்து வெளியே வருவதற்கு கூட பெண்களிடம் அனுமதி கேட்கும்படி காலம் மாறிவிடும். அது நமது ஆண் இனத்திற்கே அசிங்கம், களங்கம். இதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. நம்முடைய உரிமையை நாம் விட்டுக் கொடுப்பது என்பது நம் உயிரை இழப்பதற்கு சமம். அதற்காகத்தான் இந்த Punitha Phour.
நாம் இதை எப்படி மேற்கொள்வது என்று விவாதிப்பதற்காகத்தான் இங்கே நம்முடைய மூத்தோர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின் கீழ் நாம் நமது புனித போரை தொடங்குவோம், களம் காணுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி எனது வரவேற்புரையை நான் நிறைவு செய்கிறேன்.
நண்பர்களே, இது ஒரு பெரிய விஷயமே அல்ல. இந்த பெண்களுக்காக நாம் இப்படி ஒரு கூட்டம் நடத்தியது அவர்களுக்கு தெரிந்தாலே அவர்கள் தலையில் கொம்பு முளைத்துவிடும். ஆகவே என்னை தொடர்ந்து வர இருக்கும் நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து சுருக்கமாக பேசிவிட்டு செல்லுங்கள். மூட்டை பூச்சியை அழிப்பதற்கு வீட்டையே கொளுத்தலாமா என்பதுதான் எனது கேள்வி. நண்பர்களே, எனது கருத்து இதுதான். பெண்கள் ஆண்களுக்கு அடிமை. அவர்கள் என்றென்றும் நமக்கு அடிமைகளாக இருக்கவே பிறந்தவர்கள். அவர்களுக்கு எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் யாரும் பாவம் பார்க்கவே கூடாது. அப்படி பாவம் பார்த்தால் நாம் பாவிகளாகிவிடுவோம். ஆகவே நண்பர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த உலகத்துல தேவையில்லாம பிறந்து காலாகாலத்துக்கு அர்த்தம் இல்லாம உழைச்சிட்டே இருக்கிறதுக்கு காரணம் யாரு? எப்பாவது யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த பாழாய் போன பெண் வர்க்கம் தான். புரியல? நாம் அனைவருக்கும் முன்னோடி யாரு? நாம் அனைவருக்கும் முதல்வனான ஆதாமை கொஞ்சம் அப்படி சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க கொஞ்சம் வித்தியாசமா. நம்ம படைச்ச கடவுளின் வார்த்தையை மீற வச்சு அவனை அந்த பாழா போற ஆப்பிள கடிக்க வச்சு, அந்த ஆப்பிள கடிக்க வச்சது யாரு? ஏவாள் தானே. ஈவ், இவள்களோட தலைமகள், அவதான் செஞ்சா. அதுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்ன? இனி நீ உன் வழியை பார்த்துட்டு போ, நான் உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன்னாரு. அவர் கொடுத்த தண்டனை அதானே, அதானே அவர் கொடுத்தது. அதனால என்ன ஆச்சு? உலகத்துல அனைத்து நாடுகளும் உள்ள நம்ம தோழர்கள், இந்த ஆண் வர்க்கம் பாவம் தங்களோட குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு எலும்பு கூட தேஞ்சு போயிட்டாங்க. இதுக்காகவா இவளுகளுக்கு நம்ம எலும்புல இருந்து ஒன்றை கொடுத்து உருவாக்கணும்?
ஆகவே தோழர்களே, பெண் சுதந்திரம் என்று யாராவது இனிமே பேசினா அங்கேயே அவங்கள அழிச்சிடணும். இதான் நாம அவங்களுக்கு கொடுக்கும் தண்டனை. இனி பேசி பயன் இல்லை, செயல்ல தான் காமிக்கணும். நன்றி, வணக்கம்.